Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூரியும் மூக்கடலை சென்னாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பூரி வந்து எல்லாரும் செய்கிறது தான். நான் என்ன பண்ணேன், சாஃப்ட்டுக்காக கொஞ்சம் வந்து நான் மைதா மாவு ஒரு அரை ஒரு கப்பும் கோதுமை மாவு ஒரு கப்பும் கலந்து செஞ்சு போட்டு உப்பு லைட்டாக சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தண்ணி தெளித்து சாஃப்டாக பெ பிணைஞ்சி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சி இந்த மாதிரி சாஃப்டாக வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஊறிட்டுருக்கு, ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சென்னா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மூக்கடலையை நம்ம நான் இப்போ நைட்டுக்கு செய்கிறேன். காலையிலே ஊற வச்சுட்டு போயிட்டேன். நான் ஆஃபீஸ் போகும்போதே காலையிலே ஊற வச்சு போயிட்டு இப்போ நைட்டு டின்னருக்கு வந்து நம்ம இது வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும் மூக்கடலை. எப்படி வெந்திருக்கணும்னா இப்படி லைட்டாக நசக்கினா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். நல்லா ஒரு அஞ்சு விசில் வந்து வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த வேக வச்ச தண்ணியோடு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அதோடைய சத்து நமக்கு வெளியே போகாமல் நமக்கு கிடைக்கும். அதுக்காக நல்லா வேக வச்ச தண்ணியை வந்து லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாவை ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக இருந்தால் பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நான் பேஸ்ட்டாக இருக்குது அதனால நான் பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இல்லைன்னா இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் இதோடு சேர்த்து வதக்கிறதுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ நான் கடாயிலையும் வதக்கிக்கலாம். நான் வந்து குக்கரில் வந்து இப்போ வேக வச்சு எடுத்த குக்கரே இருந்ததுனால அதுலேயே தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு அரைக்கும் போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் பச்சை வாசனை போக அதையும் லேசாக வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் இது ஃப்ளேவரு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நல்ல ஃப்ளேவர் வர்றதுக்காக ஒரு பத்து பாதாமும் பத்து முந்திரியும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம் இதோட. இப்போ நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவு வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம ஆற வச்சு அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி ஸ்மாஷ் ஆகிற அளவு வதக்கிட்டோம். இப்போ வந்து நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ இது நல்லா வந்து ஆற வச்சாச்சு. இது வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போதே ஒரு பத்து கடலை இது கூட சேர்த்து அரைக்கும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும் கிரேவி. அதுக்காக ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நம்ம சேர்த்துக்கலாம். மிச்ச கடலை வந்து வேக வச்சது அப்படியே தான் சேர்க்க போகிறேன். இதை அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சதில் வந்து நம்ம எப்படி வந்து நம்ம சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு எண்ணெய் வந்து நல்லா தேவையான அளவு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இது எண்ணெய் வந்து நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் இதை அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் வேண்டாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான் நமக்கு. கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே வதக்குனது தான், ரொம்ப வதக்க தேவையில்லை. ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிட்டு நம்ம வந்து உப்பு காரம்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டா இது போதும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா இதையும் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிச்சுட்டு இருக்கு. நார்மல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஏற்கனவே வதக்கந்துன்றதுனால ரொம்ப கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு. நம்ம வேக வச்ச கடலையில் உப்பு இருந்தது, அந்த உப்பு தண்ணியே நம்ம கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் இருக்குது. நம்ம பார்த்துக்கிட்டு லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். உப்பு தேவைப்படும் போது சேர்த்துக்குங்க. அப்படி இல்லை இதுவே கரெக்டாக இருக்குன்னா இப்படியே விட்டுடலாம். நம்ம மிளகாத்தூள் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம எந்த ஒரு ஸ்பைசஸுமே சேர்க்கலை, அதனால் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா இது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எந்த ஒரு பிராண்டு சென்னா மசாலா வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் சக்தி இது சேர்த்துருக்கேன். சக்தி சென்னா மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு கார டேஸ்டெல்லாம் லாஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் எனக்கு வந்து இதுலேயே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேக வச்ச கடலையிலேயே கொஞ்சம் உப்பு கூடுதலாகவே இருந்ததுனால இது எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. இது நல்லா கொதித்து வரும்போதே நம்ம இந்த வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த வந்து கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். இது கூட நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க. என்கிட்ட கொத்தமல்லி இப்போதைக்கு இல்லை, அதனால நான் சேர்க்கல. உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு இப்போ விசில் வந்து வச்சிடலாம் நம்ம. இப்போ நல்லா ஒரு மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இது வந்து நான் கொஞ்சம் ரொம்ப திக்காக நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் செய்யாமல் கொஞ்சம் நல்லா லிக்விடாக கொஞ்சம் நல்லா வந்து இருந்தால் எங்கள் பசங்களுக்கு பிடிக்கும். அதுக்காக நான் இது மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும்னா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து வேக வச்ச தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றி இந்த அளவுக்கு கொஞ்சம் செமி கிரேவியாக பண்ணியிருக்கேன். இதே மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பாதாம் முந்திரியெல்லாம் அரைச்சி ஊற்றின டேஸ்ட்டு இதெல்லாம் வந்து சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். விசில் வைக்கும்போது ஒன்றா சேர்ந்து அந்த கடலையில் வந்து உப்பு காரெல்லாம் இறங்கும். அதனால தான் திரும்பவும் மூணு விசில் வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பூரியெல்லாம் வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து போட்டு வச்சாச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நல்லா குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து வச்சுட்டோம். இதில் வந்து மைதா மாவு வந்து ஆட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. மைதா மாவு கெடுதல் தான். ஆனால் வந்து நான் மூணு மாதத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்குன்ற மாதிரி செய்வேன். அதுலேயும் வந்து ஃபுல்லாகவே மைதாவில் செய்யாமல் கொஞ்சம் கோதுமாவு கொஞ்சம் மைதா கலந்து செய்வேன். ரொம்ப ரேராக எடுத்துக்கலாம். ஏன்னா பசங்க இல்லைன்னா வெளியே போய் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா நம்ம வீட்லேயே வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டு பழகுவாங்க. அதுக்காக நான் இந்த மாதிரி லைட்டாக அப்பப்போ வந்து ஆட் பண்ணிப்பேன் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இப்போ பூரி செஞ்சுட்டு இந்த விசில் வந்தோடனே கிரேவி இந்த சென்னா மசாலா எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். இப்போ விசில் திறந்த பிறகு சூப்பரான நம்மளோட மூக்கடலை சென்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் செமி லிக்விடாக இருக்க வேணுன்றதுக்காக நான் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதை பார்த்திங்கன்னா பூரி வந்து நம்ம சுட்டு ரெடி பண்ணியாச்சு. நம்ம மைதாவும் கோதுமையும் சேர்த்து செய்யறதுனால இந்த பூரி வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு இது எடுத்து பார்த்தீங்கன்னா கூட நல்லா தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியுது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதே மாதிரி நீங்களும் வந்து பூரியும் மூக்கடலை சென்னாவும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.